அடுத்தது உபதேசம். மனுஷர் அப்படியே நீங்கள் அப்படியே நோட் பண்ணி வருவீங்க நான் நினைக்கிறேன். உபதேசம் மார்க் 7:7 இதே வசனங்கள் 4 சுவிசேஷ புஸ்தகங்களும் இருக்கும். நான் சுருக்கு சுருக்கமாக சொல்கிறேன். வேத பாடம் சுருக்கு சுருக்குன்னு சொல்ல, சுருக்கு சுருக்கமாக சொல்கிறேன்னு. என்ன, மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று எழுதியிருக்கிற பிரகாரம் மாயக்காரராகிய உங்களை குறித்து ஏசாயா நன்றாக தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கிறான். மார்க் 7:7 சொல்லப்பட்டிருக்குது. அதான் வாயினால் கர்த்தரை அறிக்கடும். சோத்திரம் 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 சோத்திரன்றது, எதை எடுத்தாலும் ஆண்டவர் காட் பிளஸ்ன்றது, ஜீசஸ்ன்றது, மூச்சுக்கு 3 தடவை ஆண்டவர் சோத்திரம் அல்லேலூயா ஓசன்னா இப்படி தான் இருக்கும். வாய் தான் அப்படி இருக்குமே தவிர உதடுகள்னால் தான் கர்த்தரை துதிக்கிறாங்களே தவிர இருதயமும் தூரமாக இருக்கும். இருதயத்தினால் வாய் பேசும். இது பை ஹேபிட். இது சண்டே சர்ச்சுக்கு போகிறது ஒரு ஹேபிட். நீங்கள் பார்வைக்கு சுத்தமாக இருக்கிறீங்க. இதனால தான் அந்த மாயக்காரராக்கி நீங்களே மாயக்காரரே, நீங்கள் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை சுவர், நீங்கள் கல்லர் குகையாக இருக்கிறீங்கன்னு ஆண்டவர் சொல்றதுக்கான காரணம் இதுதான். நல்ல ஜல்லே வெள்ளையும் ஜல்லையுமா போட்டுன்னு வந்து ஞாயிற்றுக்கிழமை அல்ல லூயா ஓசனன்னா சுற்றி இருக்கிறவங்களாம் பயப்படுறான். தேவதூதனமாக இருக்கான். தோகை தான் இல்லை, ரெக்கை தான் இல்லை. நானும் அப்படி வரேன், என் மனைவி அப்படி வருது, என் மக்களும் அப்படி வருது. அப்படியே சும்மா எல்லாம் வெள்ளையாக வந்து ட்ரெஸ்ஸு சொல்கிறேன், கலர் இல்லை ட்ரெஸ்ஸு வெள்ளை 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 வெள்ளையாக இருக்குது. சபை ஃபுல்லாக புறா கூட்டம் போல் இருக்கிறது. எல்லாம் கரங்களும் உயர்த்துது. அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. சும்மா அத்தனை பேர் சேர்ந்து அப்படி துதிச்சா எப்படி இருக்கும் தேவ சமூகம். இதெல்லாம் வந்து நடக்குது இல்லையா? ஆனால் வாய் என்னமோ தேவ சமூகத்தில் இருக்குது, தேவனை துதிக்குது, இருதயமோ தூரமாக இருக்குது. வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை சுவர். கலரோ உங்கள் பிரதிஷ்டையான ட்ரெஸ்ஸை குறித்து நான் பேசுகிறேன், தயவுசெய்து நினைக்காதீங்க. I am not against of white. என்ன, நான் மாட்டினுக்கிறதும் ஒயிட்டு தான். இந்த வெள்ளைனால ஒன்றும் இல்லை. வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை சுவரே உன் இருதயமும் கர்த்தரோடு நெருங்கி இருக்கணுன்றது தான் கர்த்தர் சொல்லுகிற காரியம். இந்த மாதிரி வெளிப்புறத்தில் தோட்டத்தில் பார்த்தா எல்லா பாவியாகிய மனுஷனுக்கு விசுவாசி என்ன சொல்கிறது, சாதாரண ஆகாப் ராஜா இஸ்ரவேல் ராஜாக்கு யூதேய ராஜா தேவையில்லை. ஆனால் யூதேய ராஜா வாழ்க்கையிலே பழைய ஏற்பாடுபடி சொல்கிறேன், அவனுக்குள்ள சில குறைகள் இருக்கு இல்லையா? அதுபோல் வெளியரங்கமாக பார்க்கிற பொழுது அபிஷேகத்தை பெறாத விசுவாசிக்கு, கிருபையில் இருக்கிற விசுவாசிக்கு, தேவநாமம் தரிக்கப்பட்ட விசுவாசிக்கு, ஆவியின் அபிஷேகம் பெற்ற விசுவாசி பெரிய இடத்துல இருக்கிறான், இடைவெளி பெருசு. ஆனாலும் இன்னும் பாவிக்கு இன்னும் பெரிய தேவ தூதனாவே தெரியுமா? ஆனாலும் கர்த்தருடைய பார்வைக்கு நீ இருதயத்தில் கிட்டி சேர்ந்தால்தான் கர்த்தர் உங்களை என்ன செய்வார், உங்களுக்கு கிட்டி வருவார். இதெல்லாம் உபதேசம் சம்மந்தப்பட்டது.